ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி வரலாறு இதுவரை சந்தித்திருக்கும் மிகப்பெரிய புரட்சிகளுள் ஒன்று அதன் உச்சக்கட்டத்தை தொட்ட தினம் அன்று. நாட்டில் தலைவிரித்தாடிய பசிக்கொடுமையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வைராக்கியம் ஒரு வரலாற்று நாயகரின் நெஞ்சத்திலும் வயிற்றிலும் தீயாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அன்றைய தினம் அந்த தீ விஸ்வரூபம் எடுத்து நாட்டின் இடைக்கால ஆட்சியை கவிழ்த்து ஒரு புதிய ஆட்சியை அமைக்க உதவியது. நவம்பர் புரட்சி என்று வரலாறு அழைக்கும் அந்த புரட்சியை சந்தித்த நாடு ரஷ்யா.
இந்த நாட்டுக்கு இப்போதைய தேவை யுத்தம் அல்ல, அமைதியும் உணவும் வேலையும் தான். உலகப் போரிலிருந்து ரஷ்யா உடனடியாக விலக வேண்டும். பசித்த வயிற்றுடன் நம் இராணுவத்தினர் இனிமேல் வீம்புக்காக போர் முனைகளில் சாகக்கூடாது. மக்களுக்கு அமைதி, உண்ண உணவு, விவசாயம் செய்ய நிலம், இந்த மூன்றும் தான் இந்த நாட்டின் இப்போதைய தேவை
என்ற ஆவேசமான பிரச்சாரத்துடன் தன் நாட்டு மக்களை ஒன்றுபடுத்தி அந்த நவம்பர் புரட்சிக்கு வித்திட்டு ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி மலர வழிவகுத்த அந்த வரலாற்று நாயகரின் பெயர் லெனின். கம்யூனிச சித்தாந்தம் கார்ல் மார்க்சின் சிந்தனையில் உதித்த ஒன்று என்றாலும் அந்த சித்தாந்தத்தை வரலாற்றில் முதன் முதலில் செயல்படுத்தி காட்டிய புரட்சி வீரர் லெனின் தான். ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி ரஷ்யாவின் வால்கா நதிக்கரையோரம் உள்ள சிம்பிஸ்க் என்னும் நகரத்தில் பிறந்தார் விளாடிமிர் இலீச் உலியனோவ் என்ற லெனின். அந்த நகரம் இப்போது லெனினின் நினைவாக உலியானோவ்ஸ்க் என்று அழைக்கப்படுகிறது. லெனினுக்கு அலெக்சாண்டர், டிமிட்ரி என்ற சகோதரர்களும் அனா, மரியா, ஆல்கா என்ற சகோதரிகளும் இருந்தனர். அவரது தந்தை நம்பிக்கைக்குரிய அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் லெனினின் மூத்த சகோதரர் அலெக்சாண்டர் முற்போக்கு கொள்கையும் தீவிரவாத கொள்கையும் உடையவராக இருந்தார். அப்போது ரஷ்யாவை ஆண்டு வந்த ஜா மன்னன் மக்கள் நலன் மீது அக்கறை இல்லாதவனாக இருந்தான். மன்னனை கொல்வதே ரஷ்ய மக்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க ஒரே வழி என்று நம்பிய அலெக்சாண்டர் அதற்காக திட்டமிடத் தொடங்கினார். அந்த திட்டத்தை அறிந்த மன்னனின் அதிகாரிகள் அலெக்சாண்டரையும் அவரது நண்பர்களையும் கைது செய்ததோடு மட்டுமின்றி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே எட்டாம் தேதி அவர்களை தூக்கிலிட்டுக் கொன்றனர். அப்போது லெனினுக்கு வயது பதினேழு தான். சிறு வயதிலிருந்தே தன் அண்ணனோடு நெருங்கி பழகியவர் லெனின். பெற்றோர் தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருந்தனர். ஆனால் அலெக்சாண்டருக்கும் லெனினுக்கும் மதப்பற்று இருந்ததில்லை. எனவே குடும்பம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலயம் செல்லும் போது அவர்கள் இருவரும் மட்டும் ஆலயம் செல்ல மறுத்தனர். பிள்ளைகளின் சுதந்திரத்தில் பெற்றோர் தலையிட விரும்பாததால் குழந்தை பருவத்திலிருந்தே புதுமை கருத்துக்களோடும் சுயமாக சிந்தித்து செயல்படும் மற்றும் முடிவெடுக்கும் வாய்ப்போடும் வளர்ந்தார் லெனின்.
விளையாட்டிலும் படிப்பிலும் பள்ளியிலேயே முதல் மாணவனாக திகழ்ந்த அவர் உயர்நிலைப் பள்ளி இறுதித் தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேறினார். அண்ணனின் மரணம் அவரை பெரிதாக உலுக்கினாலும் தன் நாட்டுக்கு புதிய ஆட்சி தேவை என்ற எண்ணம் அவரிடம் வேரூன்றி வளரத் தொடங்கியது. கசான் நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து சட்டம் பயின்றார் லெனின். ஒரு தீவிரவாதியின் தம்பி என்று கூறி முதலில் அவரை சேர்த்துக் கொள்ள மறுத்தது பல்கலைக்கழகம். ஆனால் அவரது கல்வி தேர்ச்சியைக் கண்டு அது மனம் மாறி அவரை ஏற்றுக்கொண்டது. அங்கு இருந்தபோது தன்னுடன் படித்த முற்போக்கு சிந்தனையுடைய மாணவர்களுடன் சேர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டதால் அவரை பல்கலைக்கழகம் வெளியேற்றியது. ஆனால் வைராகியத்துடன் சுயமாகவே படித்து ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டில் சட்டத்தில் பட்டம் பெற்றார் லெனின். அந்த காலகட்டத்தில்தான் கார்ல் மார்க்சின் புகழ்பெற்ற மூலதனம் என்ற நூலை படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தொழிலாளர்களுக்காக பாடுபட வேண்டும் என்ற உந்துதல் அவருக்கு ஏற்பட்டது. கார்ல் மார்க்சின் கருத்துக்களை அவர் பரப்பத் தொடங்கினார். அதனை அறிந்த ஜா மன்னன் லெனினை கைது செய்து மூன்று ஆண்டு சிறை தண்டனையுடன் சைபீரியாவுக்கு நாடு கடத்தினான். தண்டனை முடிந்ததும் ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்ற லெனின் அங்கிருந்து ஒரு பத்திரிகை நடத்த தொடங்கினார். அடுத்த பதினேழு ஆண்டுகள் அவர் ஐரோப்பாவிலேயே தங்கியிருந்து ஜா மன்னனின் கொடுங்கோன்மை பற்றியும் ரஷ்ய தொழிலாளர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் நிறைய எழுதினார். லெனினின் கோபத்துக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஜா மன்னனின் ஆட்சியில் நிலக்கரி தட்டுப்பாட்டால் தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. ஒரு ரொட்டி துண்டுக்காக மக்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொள்ளும் அளவுக்கு உணவு பஞ்சம் கோர தாண்டவமாடியது. மன்னன் தன் மனைவி அலெக்சாண்ட்ராவின் கைப்பாவையாக விளங்கினான். மனைவியோ ரெஸ்புட்டின் என்ற காமுக சாமியாரின் கட்டுப்பாட்டில் இருந்தாள். மன்னனும் ராணியும் மக்கள் நலன் மீது அக்கறை காட்டாததால் தான் மன்னனை கொல்ல திட்டம் தீட்டினார் லெனினின் அண்ணன் அலெக்சாண்டர். தங்கள் பிரச்சனைகளை சொல்ல அரண்மனை நோக்கி ஊர்வலமாக போன அப்பாவி மக்கள் ஈவிரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டனர். பொறுத்தது போதும் என்று ஒரு தேசமே பொங்கி எழுந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வீதிகளில் திரண்ட ரஷ்ய மக்கள் மன்னனுக்கு எதிராக எழுப்பிய கோஷங்களால் ரஷ்யாவே அதிர்ந்தது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிதவாத சோஷலிஸ்ட் என்று தங்களை அடையாளம் காட்டிக்கொண்ட ஒரு குழு ஆட்சியை கைப்பற்றியது. பெருங்கோபத்தில் இருந்த கம்யூனிஸ்டுகள் ஜா மன்னனையும் அவனது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிற்க வைத்து சுட்டுக் கொன்றனர். ஆனால் புதிதாக ஆட்சிக்கு வந்தவர்களாலும் உணவு தட்டுப்பாட்டை போக்க முடியவில்லை.
ஜா மன்னன் மறைந்தாலும் நாட்டின் அவலங்கள் மறையவில்லை. அதுதான் சரியான தருணம் என்று நம்பிய லெனின் தன் தாய்நாடு நோக்கி புறப்பட்டார். அவருடைய சகாக்கள் உருவாக்கியிருந்த செஞ்சேனையை கொண்டு அதே ஆண்டு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி தலைநகர் பெட்ரோகிராடை சுற்றி வளைத்தது லெனினின் படைகள். இடைக்கால ஆட்சியின் வீரர்கள் துப்பாக்கிகளை கீழே போட்டு விலகி நிற்க ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் ஆட்சியை கைப்பற்றினார் லெனின். ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி மலர்ந்தது. பிரச்சாரத்தில் கூறியிருந்தது போலவே ஆட்சிக்கு வந்த மறுநாளே நிலப்பிரபுக்களின் விளை நிலங்களை கைப்பற்றி விவசாயிகளுக்கு பிரித்துக் கொடுத்தார் லெனின். தொழிற்சாலைகளின் நிர்வாகம் தொழிலாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. லெனின் ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சியை அமைத்த பிறகுதான் பெரும்பாலான நாடுகளில் கம்யூனிசம் பரவத் தொடங்கியது. கார்ல் மார்க்சின் கொள்கைகளை அவர் பின்பற்றினாலும் அடக்குமுறையை வன்முறையால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அவர் நம்பினார். நிறைய புத்தகங்களை படிக்கும் பழக்கம் அவரிடம் இருந்தது. தனது புரட்சிகரமான கருத்துக்களை அவர் புத்தகங்களாகவும் எழுதியிருக்கிறார். அவரது எழுத்துக்கள் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் லெனினை முடக்குவாதம் தாக்கியது. உடல் செயலிழந்தது. இரண்டு ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தோராம் தேதி தனது ஐம்பத்து நான்காவது வயதில் அவர் காலமானார். அவரது பதப்படுத்தப்பட்ட உடல் இன்றும் மாஸ்கோவின் செஞ்சதுக்கத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அடக்குமுறையும் முறையற்ற ஆட்சியும் நடந்தபோது நம்மால் என்ன செய்ய முடியும் என்று மற்றவர்களைப் போல் லெனினும் சும்மா இருந்திருந்தால் அவரால் வரலாற்றில் அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க முடியாது. கம்யூனிச கொள்கைகளின் நிறை குறைகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டில் வறுமை போக வேண்டும், எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும், அடுத்த வேளை உணவு கிடைக்க வேண்டும் என்று சிந்தித்ததாலேயே வரலாற்றில் அழியா இடத்தை பெற்றிருக்கிறார் லெனின். அவரை பற்றியும் ரஷ்ய புரட்சியை பற்றியும் வர்ணிக்க முனைந்த மகாகவி பாரதியார், மாகாளி பராசக்தி உருசிய நாட்டினிற் கடைக்கண் வைத்தாளங்கே ஆஹா வென்றெழுந்தது பார் யுகப்புரட்சி, கொடுங்கோலன் அலறி வீழ்ந்தான் என்று கவிதை வடித்திருக்கிறார். நம்மால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற அசைக்க முடியா நம்பிக்கையும், தன் இலக்கை நோக்கி இரவு பகல் பாராமல் உழைக்கும் மன உறுதியும், எல்லோருக்கும் எல்லாமும் வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையும் தான் லெனின் என்ற அந்த வரலாற்று நாயகனுக்கு வானத்தை வசப்படுத்த உதவிய பண்புகள். அந்த பண்புகளை நாம் வளர்த்து கொண்டால் லெனினை போல் ஒரு தேசத்தின் தலையெழுத்தையே மாற்ற முடியாவிட்டாலும் குறைந்தது நம் தலையெழுத்தையாவது மாற்றிக்கொள்ளலாம், எந்த வானத்தையும் வசப்படுத்திக் கொள்ளலாம்.